தற்போதைய நிலவரப்படி, அதாவது செவ்வாய்க்கிழமை ஈவினிங் சாயந்தரம் 5 மணி நிலவரப்படி நம்ம ஊர் நிலவரம் எல்லாரும் பொதுவாக எல்லா தெருவில் உள்ள மக்களும் வந்துட்டு சேஃபாக தான் இருக்கிறோம்.
சாயங்காலம் 5 மணி. மழை
ஒரே ஒரு பிரச்சனை என்னன்னா தொலைத்தொடர்பு, எந்த ஒரு நெட்வொர்க்கும் நம்ம ஊரில் இல்லை. ஸோ அதுதான் இப்போதைக்குள்ள பிரச்சனை. யாரையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை.
ஊர் ஃபுல்லாக தண்ணி.
ஊர் ஃபுல்லாக தண்ணி. ஆனால் இப்போ தாழ்வான பகுதிகளுக்குள்ள வீடுகளுக்கெல்லாம் செஞ்சிருக்கு. பொருள் சேதங்கள் இருக்குது. ஆனால் எந்த விதமான உயிர் சேதங்களும் கிடையாது. மக்கள் அனைவரும் நல்ல சேஃபாக தான் இருக்கிறோம். ஸோ மேட்டு மேலான ஊர் வந்துட்டு தாழ்வான பகுதி மக்களை காப்பாற்றி ஒருவருக்கு ஒரு உதவியாக இருக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் கப்பலில் இருக்கிறவங்களோ வெளியூரில் இருக்கிறவங்களோ எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. மக்கள் அனைவரும் எந்த சேதாரமின்றி பாதுகாப்பாக தான் நாங்கள் உணர்றோம். பொருட்களுக்காக தான் நாங்கள் இப்போ வந்துக்கிட்டு நாங்கள் போட்டு மூலமாக வெளியூர்லேருந்து நாங்கள் எடுத்துக்கொள்ள இப்போ போட்டு மூலமாக வந்திருக்கோம். ஸோ அதுவும் பகிர்ந்து ஒருவருக்கு ஒருவர் சேஃபாக தான் நாங்கள் வந்துட்டு
இருக்கிறோம்.
இருக்கிறோம்.
இன்னும் பேக் டு நார்மல் ஆகிறதுக்கு ஒரு 3 டேஸ் 4 டேஸ்
இன்னும் நிலைமை பழைய நார்மல் நிலைமைக்கு வர்றதுக்கு இன்னும் குறைந்தது 2 நாட்களாவது ஆகும்.
நார்மல் ஆகிறதுக்கு 2 3 4 நாள் ஆகும்.
ஸோ நீங்கள் கப்பலில் இருக்கிறவங்க எதுவுமே நீங்கள் கவலைப்படாதீங்க, எல்லாரும் சேஃப்.
அது வரைக்கும்.
ஓகே.